அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே வந்துருவாங்க நம்ம டீமு. இன்னும் ஆளை காணும். இப்போ யாருக்கிட்ட போய் சைனீஸ் கேட்குறது? ம், சைனீஸ் இல்லாமலும் குடிச்சு பழக்கம் இல்லை. ஆஹா, கட்டிங் கிடச்சும் சைனீஸ் கிடைக்கலையே ஐயா. ம், ஆ, என்னது இந்த டேபிளில் ஆம்லேட்டு, வறுத்த கடலை, ஊறுகாய், முட்டை வரிசை எல்லாமே வச்சுருக்கான். நடுவில் ஒரு குவாட்டர் பாட்டிலு. ஆஹா, ஒரு ஊறுகாய் கூட இல்லாமல் நாம் நாய்ப்படாத பாடுபடுறோம். இவன் என்னடானா ஊர்பட்ட சைடிஸை டேபிள் மேலே குவிச்சு வச்சுருக்கான் ஐயா. ஆமாம், திரும்பி உக்காந்துருக்கானே, யாராக இருப்பான்? நமக்கு என்ன, கேட்டுட்டு ஓகேன்னா முன்னாடி போவோம், இல்லைன்னா அப்படியே பின்னாடியே போயிடுவோம். எக்ஸ்கூஸ் மீ, கொஞ்சம் ஊறுகாய் தொட்டுக்கலாமா? என்னது மூமெண்ட்டே காணோம். எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் ஊறுகாய் தொட்டுக்கலாமா? ஆஹா, ஒருவேளை பின்னாடி நின்று பேசுனா காது கேட்காதோ? சரி, முன்னாடி போவோம். ஊறுகாய் தானே கேட்ட, தொட்டுக்கோ. ஆஹா, நம்ம சொன்னது இவன் காதில் கேட்டிருக்கியா? சரிப்பா, தொட்டுக்கிறேன். வந்து எதுப்புற உக்காரு. அப்பா, வசதியாக உக்காந்தாச்சு. எனக்கு சொன்னா சொன்ன மாதிரி நடக்கணும். அது மீறினா கண்டிப்பாக பிடிக்காது. ஏப்பா, யாருக்கிட்ட பேசுகிற? நீ தானே தொட்டுக்கவான்னு கேட்ட. ஆமாப்பா. அப்போது உங்ககிட்ட தான் பேசுகிறேன். ஏப்பா, நான் எப்பவுமே சொன்னா சொன்னபடி தான் நடப்பேன். ஓகே, இப்போ தொட்டுக்கோ. அப்பா, கட்டிங்க போடுவோம். ஏப்பா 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 ஏப்பா, ஏன்பா சரக்கு பிடிங்க வச்சுக்கிட்ட? நீ என்கிட்ட என்ன கேட்ட? கொஞ்சம் போல ஊறுகாய் தொட்டுக்குவான்னு கேட்டேன். ஊறுகாயை தொட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அதை தொட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் நாக்கில் வச்சிருப்ப. ஆஹா, நானும் உன்னை தொட்டுக்க தானே சொன்னேன். ஆமாப்பா, அதான் தொட்டுக்கிட்டேன். ப்ஷு, அம்மா, ஏப்பா இந்தாரா அறையிற? தொட்டுக்குவான்னு கேட்டுட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் தொட்டு நாக்கில் வைப்ப நீ. சொன்னா சொன்னபடி நடப்பேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கிறியா? என்னது இவன் புதுசாக சொல்கிறான்? அப்போ ஊறுகாயை தொட்டு என்ன பண்ணுவாங்க? நெத்தியில் பொட்டா வச்சுக்குவாங்க. மரியாதையா நீ தொட்டு நக்கின ஊறுகாயை கொடுத்துட்டு போ. ஆஹா, இவன் ஊறுகாய் தொட்டது தப்பாக போச்சையா. இப்போ தொட்டு நக்கின ஊறுகாய்க்கு நான் எங்கே போவேன்? ஏப்பா, நாளை முன்னே இங்கே வந்தா உனக்கு ஒரு முழு ஊறுகாய் பாக்கெட்டை வாங்கி தரேன், போதுமா? இப்போ உள்ள கதையை பேசுனா நீ எப்போவோ நடக்க போகிற கதையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கியா? ப்ஷு, அம்மா, ஏப்பா ஒரு ஊறுகாயை தொட்டதுக்கா இந்த அரை அரையிற? தொட்டுக்கிறேன்னு தானே சொன்னேன், அப்புறம் ஏன் தொட்டு நாக்கில் வச்ச? சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கானே. ஏப்பா, தொட்டுக்குவான்னு கேட்டது தொட்டு நாக்கில் வைக்கதான்ப்பா. ப்ஷு, அம்மா, வாங்கின கட்டிங்க இன்னும் அடிக்கலை. ஆனால் இவன் மூணு வாட்டி அடிச்சிட்டான். ஒரு ஊறுகாய் மேட்டரில் இவங்கிட்ட வந்து சிக்கிட்டோம் ஐயா.
ப்ஷு, அம்மா ஏப்பா ஏப்பா சும்மா சும்மா அரைகிற? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. தொட்டுக்கவான்னு தானே கேட்ட, ஏன் தொட்டு நாக்கில் வச்ச? ஆஹா, இவன் இன்னைக்கு முழுசுமே இதை தான் சொல்லிட்டு இருப்பான் போல இருக்க ஐயா. ஏப்பா தெரியாமல் தொட்டு நாக்கில் வச்சிட்டேன். ப்ஷு, அம்மா பொய்யா சொல்கிற? நாக்குன்னு தெரிஞ்சுதானே அதில் நீ ஊறுகாயை வச்ச. ஆஹா, போதையிலையும் எவ்வளோ தெளிவாக போட்டு வாங்குறான். ஏப்பா என் சரக்கை கொடுப்பா. முதல்ல நீ தொட்டு நக்குனியே அந்த ஊறுகாயை கொடு, அதுக்கப்புறமா உன் சரக்கை நான் கொடுக்குறேன். ஆஹா, கட்டிங்க அடிச்சிட்டு ஊறுகாயை தொட்டிருக்கலாம். அடிக்கிறதுக்கு முன்னாடி ஊறுகாயை தொட்டது எவ்வளோ தப்பாக போச்சு. இப்போ இவங்கிட்ட இருந்து நம்ம கட்டிங்கை எப்படி வாங்குறது? ஏப்பா இப்போ என்ன தான் செய்யணுங்கிற? நீ தொட்டு நாக்கில் வச்சியே அந்த ஊறுகாய்க்கு பதிலாக இந்த கட்டிங்கை நானே அடிச்சிடுறேன். ஆஹா, நம்ம கட்டிங்கையும் சேர்த்து அடிச்சிட்டானே ஐயா. ஆஹா, இந்த ஒரு கட்டிங்க்கு காசு எவ்வளோ கஷ்டப்பட்டு புரட்டணும், ஈஸியாக எடுத்து குடிச்சிட்டானே ஐயா. கட்டிங் அடிக்கலான்னு வந்தேன், கடைசியில் ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சது தாயா மிச்சம். குடிக்கிறவங்க கிட்ட மட்டும் எதுவுமே ஓசியில் வாங்கக்கூடாதியா. என்னது நம்ம நாக்கு முக்க குடிகார சங்கம் திறந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் அண்ணனை காணோம். டேய் எப்படியும் வந்துருவார்ரா, அதனால் இப்போ வந்துக்கிட்டு இருப்பார். ஆஹா, தினம் நம்ம சங்கத்துக்கு நடந்தே வர வேண்டியதாக இருக்குது. மொதல் ஒரு வண்டி வாங்கணும். என்கிட்ட இருந்து வண்டி வாங்குறது, வண்டி வாங்குற காசை தான் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சுக்கிட்டு இருக்கமே. ம், குடியை நிப்பாட்டினா தான் வண்டி வாங்க முடியும் போல இருக்குது. ஆனால் குடியை நிப்பாட்டிட்டா எதுக்கு வண்டி? சங்கத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே.
A few moments later.
அப்பாடா, சங்கத்துக்கு வந்தாச்சு. அதோ அண்ணன் வந்துட்டாரு, வாங்கண்ணே. நாக்க மூக்க குடிகார சங்கத்தில் என்னடா நடக்குது? ஆமாம், நேற்று ஏன் ஒரு பையில கூட ஆளை காணோம்? கையில் காசு இல்லைண்ணே. நேற்றுக்கு நான் கடைக்கு போயிருந்தேன்டா. என்னது, எங்களை விட்டுட்டு கடைக்கு போயிருந்தீங்களா? நம்ம சங்கத்தோட கொள்கை என்ன? அடித்தா எல்லாரும் ஒன்றா அடிக்கணும், இல்லைன்னா யாருமே அடிக்கக்கூடாது. கொள்கையெல்லாம் எனக்கு தெரியும். அப்புறம் எப்படி நீங்கள் மட்டும் தனியாக போனீங்க? டேய், ஆத்திர அவசரத்துக்கு போகிறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்க கூடாதுடா, புரியுதா? அப்பனா எங்களுக்கும் ஃபோன் பண்ணியிருந்தா நாங்களும் வந்திருப்போம்ல. நானே காஞ்சி குஸ்காவாகி கட்டிங்க்கு காசு தேத்தனண்டா. எப்படியோ நேற்று கட்டிங் அடிச்சிட்டிங்க. ப்ஷு, எம். ஏன் அடிச்சிங்க? தெரிஞ்ச மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் தானே கட்டிங் வாங்கணும்னு சொன்னீங்க, அதான் கேட்டேன். டேய், வாங்கினேன்னு தானடா சொன்னேன், குடிச்சேன்னு சொன்னனா? அப்பனா வாங்கின கட்டிங்க என்னென்ன பண்ணீங்க? நேரம் வர்றப்ப அதை பற்றி சொல்கிறேன். நம்ம நாக்க முக்க குடிகார சங்கத்தை பற்றி ஊருக்குள்ளே என்னடா பேசிக்கிறாங்க?
இப்படி ஒரு சங்கம் தேவையான்னு கேட்குறாங்கண்ணே. டேய், அவங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம்டா, நமக்கு தேவை. புரியுதா? நாம் என்ன வீடு வீடாக கலெக்ஷன் பண்ணியா குடிக்கிறோம்? ஆ, உழைச்சி தானடா குடிக்கிறோம். ஆ, அப்புறம் என்ன யாருமே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க? டேய், அவங்க எங்கடா நம்மளை மதிக்காமல் இருக்காங்க? நாம தான் அவங்க சொல்கிறத மதிக்காமல் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். புரியுதா? எதையுமே டெக்னிக்கலாக யோசிக்கணும். நம்ம எதுக்கு இந்த சங்கத்தை உருவாக்கியிருக்கோம்? ஆ, நம்ம ஊருக்குள்ள குடிகாரங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாம தான் போய் முன்னாடி நிற்கணும். புரியுதா? சரி, இன்னைக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்ததா? ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டு வந்திருக்குண்ணே. முதல்ல அது என்ன கம்ப்ளைண்ட் சொல்லுங்கடா. ஒருத்தன் சரக்கு அடிச்சிட்டு இருக்கையில இன்னொருத்தன் போய் ஊறுகாயை தொட்டுக்கலாமான்னு கேட்டிருக்கான். அவரும் தொட்டுக்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவன் என்ன பண்ணியிருக்கான், தொட்டு நாக்கில் வச்சுட்டான். ஆஹா, அங்கே நம்மளை படுத்துனது பத்தாதுன்னு சொல்லி சங்கத்துக்கே வந்து நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருக்கான ஐயா. ஆஹா, தொட்டு நாக்கில் வச்சது நாம தான் தெரியாமல் ஆளாளுக்கு நம்மளை கழுவி ஊத்துறாங்களே ஐயா. டேய், அந்த ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சவனை கொஞ்சம் மரியாதையாக பேசுடா. அவனுக்கு என்னென்ன மரியாதை இருக்குது? ஆ, தொட்டுக்குவான்னு தானே கேட்டான். அதை எதுக்கு அவன் தொட்டு நாக்கில் வச்சான்? மானம் கெட்டவன். ஒரு ஊறுகாய் கூட வாங்க வக்கில்லாமல் எதுக்கு ஒயின் ஷாப்புக்கு போகிறான்? கட்டிங்கே ஓசி, இதில் ஊறுகாயமா? ப்ஷு, அம்மா, எதுக்காக நான் இப்போ என்ன அடிச்சிங்க? ஏண்டா ரொம்ப ஓவராக போகிற? அவனை சொன்னா உங்களுக்கு என்ன கோவம் வருது? டேய், அந்த ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சது நான் தான்டா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.